அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மூலிகை இது ஆக்சிஜன் அளவை அதிகப்படுத்தக்கூடியது, இரத்தத்தில் தங்கியுள்ள கொழுப்புகளை கரைக்கக்கூடியது, ஜீரண மண்டலத்தை சரியாக இயக்குவதற்கு பேர் உதவியாக இருக்கிறது. பல் வலி என்றால் பல் வலியை குணமாக்கக்கூடிய, அதாவது அந்த வலியை குறைக்கக்கூடிய அற்புதத்தை செய்கிறது. பசியை தூண்டுகிறது, இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகக்கூடிய நம்முடைய இந்த பாரம்பரியத்திலே நாம் கண்டுபிடித்திருக்கக்கூடிய ஒரு மணமூட்டிகளில் ஒன்றுதான். அது என்னவென்று பார்த்தால், நம்முடைய சமையல் அறையிலே அஞ்சரை பெட்டியிலே எப்போதும் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய லவங்கம். இந்த லவங்கத்தை தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இந்த லவங்கம் நமக்கு ஒரு மருந்தாக பயன்படுகிறது. இந்த மணமூட்டிகளை மணத்திற்காக மாத்திரம் நம்முடைய மக்கள் பயன்படுத்தவில்லை. இது மருந்தாக இருக்கிறது என்பதனால தான் இதை கண்டுபிடித்து அதில் ஒரு சிலவற்றை மணமூட்டிகளாகவும் வைத்திருக்கிறார்கள். இது மணத்தையும் கொடுக்கும், அதே நேரத்தில் உடலுக்கு தேவையான எனர்ஜி தரக்கூடியதாக இருக்கிறது, எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியதாக இருக்கிறது. லவங்கம் ஒரு நாளைக்கு 2 லவங்கத்தை வெறும் லவங்கத்தை மட்டும் எடுத்து வாயில் போட்டு சுவைத்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாய் சுவைத்து அந்த உமிழ்நீரை நீங்கள் விழுங்கி வந்தாலே உங்களுக்கு இந்த ஜீரண பிரச்சனைகள் வராது. ஏன்னா இது காரத்தன்மை கொண்டது இந்த லவங்கம். இந்த லவங்கத்தில் நிறைய விட்டமின்ஸ் நிறைய அடங்கியிருக்கிறது. இந்த சத்துக்கள் நம்முடைய உடலுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இரத்தத்தை சுத்திகரித்து இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு குறையாமல் பாதுகாக்கக்கூடிய வேலையை இந்த லவங்கம் செய்கிறது. இரத்தத்தோடு சேர்ந்து இது ட்ராவல் பண்ணுறதுனால நம்முடைய உடலுக்கு தேவையான இரத்தம் எல்லா பாகங்களுக்கும் தட்டுப்பாடு இல்லாமல் செல்கிறது. அதோடு மாத்திரம் இல்லாமல் இதயத்தை சீராக இயங்க வைப்பதற்கு இந்த இதயத்தில் உள்ள, அதாவது இந்த இரத்தங்கள் உள்ளவும் வெளியும் போய் கொண்டிருக்கிறது. தேவையான இரத்தங்கள் நமக்கு உடம்புக்கு எல்லா உறுப்புகளுக்கும் இரத்தம் சப்ளை இதயத்திலிருந்து போய்கொண்டே இருக்கிறது. அந்த இரத்தம் எங்காவது தடைப்பட்டால்தான் நமக்கு பிரச்சனைகள் வருகிறது. அந்த இரத்தம் ஏன் தடைப்படுகிறது என்றால், கொழுப்புக்கள் அங்கங்கே அந்த இரத்த நாணங்களிலே கொழுப்பு சேர்ந்து அந்த வழியை அடைத்து கொள்வதனாலே அந்த இரத்தம் எங்கே செல்ல வேண்டும் என்ற அந்த பாதையை போய் சேர முடியாமல் தடைப்படுகிறது. அந்த பாதையில் ஏற்படக்கூடிய அந்த தடைகளை உடைத்து எறியக்கூடிய ஆற்றல் இந்த லவங்கத்திற்கு உண்டு. லவங்கம் பெரும் மருந்து. இந்த லவங்கத்தை நாம் அன்றாடம் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 2 லவங்கம் சாப்பிட்டுட்டு நீங்கள் வேறு எது வேணாலும் சாப்பிடுங்க. உங்களுக்கு அன்றைய பொழுது நன்றாக இருக்கும். நல்ல பசி எடுக்கும், நல்ல பசியை தூண்டும். அது மாத்திரம் இல்லை, ஜீரண உறுப்புக்கள் நன்றாக இயங்குவதற்கு இது பேருதவியாய் செயல்படுகிறது. அதுக்கடுத்தது இந்த லவங்கத்திற்கு வேறு என்ன மகிமை உண்டு என்று சொன்னால், நம்முடைய வாயில் ஏற்படக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய அருமருந்தாக இந்த லவங்கம் பயன்படுகிறது. நிறைய பேருக்கு ஈர்களில் இரத்த கசிவுகள் இருக்கும், அல்லது ஈர் வீக்கங்கள் வரும், அல்லது பல் சொத்தையினாலே பல் வலி ஏற்படும். இப்படி ஏற்படும்போது 2 லவங்கத்தை எடுத்து நம் வாயில் அப்படியே வச்சு சுவைச்சு கொண்டு இருக்கும்போது இந்த உபாதைகளை குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த லவங்கத்திற்கு உண்டு. வந்தால்தான் இதை பயன்படுத்த வேண்டும் என்பது அவசியமில்லை. வருமுன் காப்போம் என்பது தான் நம்முடைய நோக்கம். அதனால் தினமும் 2 லவங்கம் சாப்பிட்டாலே இந்த பற்களும் சுத்தமாகும், வாய் சுத்தமாகும். வாயிலிருந்து நமக்கு உணவு பை வரை உள்ள இந்த உணவு குழாய் சுத்தமாக இருக்கும். எந்த புண்களும் இல்லாமல் அது சுத்தமாக இருப்பதற்கு இந்த லவங்கம் பெரும் உதவியாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் இதயத்தை நன்றாக இயங்குவதற்கு அந்த இதயத்திற்கு செல்லக்கூடிய அனைத்து இரத்த நாணங்களிலும் அடைப்பில்லாமல் பார்த்து கொள்வதற்கு ஒரு போர்க்காவலனை போல இந்த லவங்கம் பயன்படுகிறது. ஆகையினால இன்று முதல் லவங்கத்தை பயன்படுத்த கற்றுக்கொள்வோம். லவங்கத்தில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருப்பது என்பதை உணர்வோம். இது மனமூட்டி மாத்திரமல்ல, இது மருந்தாகவும் பயன்படுகிறது. இதை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இதுபோல் நல்ல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.